நாங்கள் தஞ்சாவூர் டு திருச்சி ஹைவேஸில் போயிட்டு இருந்தப்போ ரோட்டில் ரெண்டு சைடுமே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் ஆவாரம்பூ பூத்து இருந்துச்சு. நாங்கள் எப்போவுமே பறிக்கிற இடம் இதுதான். இங்கே ஆவாரம்பூ நிறைய பறிச்சிட்டோம். இந்த பூவை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு காய வச்சிட்டோம். பாருங்கள், ஃபைனலாக நமக்கு இவ்வளவு ட்ரை ஆவாரம்பூ கிடச்சிருக்கு. இதில் நம்ம இன்றைக்கி டீ தான் போட போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 டம்ளர் தண்ணீர் எடுத்திருக்கேன். தண்ணீர் நல்லா கொதி வந்ததும் அதில் கொஞ்சமாக நம்ம காய வச்சுருந்த ஆவாரம் பூவை போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக பட்டையை நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதோட பொடி பண்ணி வச்சுருக்க ஏலக்காய் பொடியவும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. நான் இனிப்பு எதுவும் சேர்த்துக்கலங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு இந்த டீ ரொம்பவே நல்லது. மற்றபடி எல்லாருமே இதை குடிக்கலாம். இந்த ஆவாரம்பூ உங்களுக்கு கிடைச்சா நீங்களும் இது மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெஷ் பூவையும் கூட நம்ம இந்த மாதிரி டீ போட யூஸ் பண்ணிக்கலாம். நீங்களும் இது மாதிரி டீ குடிங்க, ஆரோக்கியமாக இருங்க.